அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to BeeVi NisHa channel. இன்றைக்கி வந்துங்க சுகர் உள்ளவங்களுக்கு, சுகர் இல்லாதவங்களுக்கு கூட இது வெந்தய அடைங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டு காலையில் இது தாங்க சாப்பாடு. எனக்கு, என் ஹஸ்பண்டுக்கு, என் பையனுக்கு, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் இதாங்க. இந்த மாதிரி மாவை அரைச்சி எடுத்துக்கங்க. வெங்காயம், பச்சை மிளகா கொஞ்சோண்டுங்க. இதில் கொஞ்சோண்டு நெய் போடணுங்க. ஸ்பூனில் ஒட்டிக்கிச்சு, இருந்தாலும் கையால் எடுத்து போடுறேன். நெய்யை போட்டு அப்படி கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சி விடுங்க. ஏன் கேட்டால் ஒரு வெந்தய அடை வந்து எல்லாத்துக்கும் நல்லது. சுகருக்கும் நல்லது, சுகர் இல்லாதவங்களுக்கும் நல்லது, சுகர் இருக்கிறவங்களுக்கும் நல்லது. ஆனால் வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறவங்களுக்கு கொடுத்தா இன்னும் நல்லதுங்க. அது அந்த அப்போதைக்கு ஒரு வலி வரும். இது கொஞ்சம் ஒட்டும், அதனால் கொஞ்சம் லைட்டாக கையால் தட்டிக்கணுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டி விடுங்க.